அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான தேவைகள், ஆசைகள், விருப்பங்கள் அப்படின்னு வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு பணம் தான் பிரதானமாக இருக்கும். பணம் இருந்தது அப்படின்னா எனக்கு விருப்பப்படுற மாதிரி வந்து பொருட்கள் வாங்க முடியும், அதே போல் என் குழந்தைங்களுக்கு நிறைய செய்ய முடியும், ஒரு அந்தஸ்தோடு வாழ முடியும். பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, பணம் எங்கிட்ட இருக்கும்போது நாலு சொந்தக்காரங்க எங்ககிட்ட நல்லா பேசுவாங்க அப்படின்னு வந்துட்டு பணத்தை முன்னிலைப்படுத்துவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் ரொம்ப குறும்பு பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல புத்தி வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சில பேர் வியாபாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு நல்லா முன்னேறணும், நிறைய லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சில பேர்த்துக்கு இந்த கடன் பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சில பேருக்கு திருமணமாகணும், சில பேருக்கு குழந்தை பிறக்கணும். இந்த மாதிரி மனிதர்கள் எப்படி வித்தியாசமானவங்களா இருக்கிறோமோ அதே மாதிரி ஆசைகளும் பார்த்திங்கன்னா வித்தியாசமானதாக தான் இருக்கும். யார் யாருக்கு என்ன தேவையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மெத்தட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை செய்யறதுக்கு நீங்கள் நேரம் காலம்னு எதுவுமே பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம், சுக்கிர ஓரை எதுவுமே வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. வெள்ளிக்கிழமை நாள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். மேலும் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்யலாம். மேலும் இது வேறு வீட்டிலேருந்து செய்யலாமா? அதாவது இப்போது இந்த வீடியோவை பார்க்கும்போது நான் எங்கள் சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கிறேன், அங்கே தான் இன்றைக்கி நான் ஸ்டே பண்ண போகிறேன், அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ, அதாவது நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைங்களோட எங்கே வாழ்கிறீங்களோ அந்த வீட்டில் இருந்து தான் நீங்கள் இதை செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் காதல் கை கூடுவதற்கு, திருமணம் நடப்பதற்குன்னு எதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது 3 பொருள் வந்து தேவைப்படுது. முதல் பிரதான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைத்தே தீருங்க. ஏன்னா இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அப்பேற்பட்டது அப்படின்னே சொல்லலாம். மேலும் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நம்ம ஒரு விஷயத்தை நடத்திக்கணும் அப்படிங்கும்போது அங்கே முதல்ல நம்ம பயன்படுத்த வேண்டியது பிரியாணி இலையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மகத்துவம் வாய்ந்த இந்த பிரியாணி இலையை நீங்கள் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கிளியாமல் ஓட்டைகள் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
அடுத்து நீங்கள் கேட்கலாம், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்குறது எல்லாமே பாதி பாதி கட்டாகி இருக்குது, சிலதெல்லாம் பூச்சி அரிச்ச மாதிரி தான் இருக்குது, நல்ல இலையாகவே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவீங்க. இப்போ ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனீங்கன்னா பிரியாணி இலை பேக்கெட் மட்டும் தனியாக வந்து விற்பாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு ஒரு 20 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பாக்கெட் வாங்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிறைய இருக்குது இல்லையா, அதில் நமக்கு பரிகாரத்துக்கு வந்து ஒரு 4-5 இலையாவது கிளியாத வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு நல்ல இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடியதை எடுத்துக்கணும். இதுக்கு காரணம் இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களால் எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ண முடியும். அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கும் உதவும், மேலும் நம்மளுடைய எண்ணங்களை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இந்த இடத்துல நாம் ரெண்டு பவர்ஃபுல்லான பொருளை பயன்படுத்துகிறோம். ஒன்று பிரியாணி இலை, இன்னொன்று பச்சை கற்பூரம். ரெண்டுக்குமே அதீத சக்தி உண்டு. அது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கையானது சீக்கிரமாகவே நிறைவேறும். சரி, இப்போ ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு மண் சட்டி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இன்றைக்கி வந்து நார்மலான கற்பூரத்தையை கூட பயன்படுத்திக்கலாம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்கிற மாதிரி விரும்புனீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் சொன்ன ரெண்டு கலரில் பேனா சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது சும்மா டிவி ஓடிட்டுருக்கிறது, வேறு ஏதாவது சவுண்ட் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கணும் நம்ம. அதனால் அமைதியான இடத்துலேருந்து உட்காந்துக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டுட்ருக்கக்கூடாது. ரொம்பவுமே வந்து ஃப்ரீயாக இருக்கணும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும். டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க, தண்ணீர் வந்து குடிச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய எந்த விதமான கோரிக்கை உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேறணுமோ அதை முதல்ல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்தணும். உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ரெட் கலர் வந்து பயன்படுத்தணும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், காதல் கை கூடணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்கும்போது நீங்கள் சிகப்பு கலர் வந்து பயன்படுத்துங்க. பணம் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். கடன் பிரச்சனை தீரணும்னா பணம் வந்துச்சுன்னாவே போதும். அதனால் நீங்கள் கடன் நல்லா நோட் பண்ண தேவையில்லை, பணம் சேர வேண்டும்னு எழுதுனீங்கன்னா போதும். இது மாதிரி மணி அட்ராக்ஷனுக்கெல்லாம் நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்துங்க.
இப்போ ஒரே நேரத்தில் 2 இலையை பயன்படுத்தி உறவுக்கு ஒன்று பணத்துக்கு ஒன்றுன்னு எழுதலாமான்னு கேட்டால் தாராளமாக எழுதலாம். ஆனால் ஒரு இலையில ஒரு கோரிக்கையை தான் நீங்கள் எழுதணும். இதுபோல் எத்தனை கோரிக்கைகளுக்கு வேணுமானாலும் எத்தனை இலை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் நடக்கணும்னு நினச்ச விஷயம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் இதில் பாசிட்டிவாக வந்து எழுதணும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு 5 லட்சம் பணம் வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் நீங்கள் என்ன எழுதணும்னா, 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக எழுதணும். இப்போது காதல் கை கூடணும் அப்படின்னா என்னுடைய காதல் கை நிறைவேறி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. திருமணம் தடை நீங்கி விட்டது அப்படின்னு எழுதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எது நடந்தால் நல்லதுன்னு நம்ம விருப்பப்பட்டோமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவான ஒரே லைனில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் அந்த பச்சை கற்பூரம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த எரியற சமயத்தில் இந்த பிரியாணி இலையை நீங்கள் அந்த வெளியில் காட்டி அப்படியே வந்து எரிச்சிடணும். அது எரிய எரியவே நீங்கள் எழுதுனதெல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு கற்பனையை உங்களுடைய மனசுக்குள்ளே கட்டாயம் வந்து நீங்கள் கொண்டு வரணும். வெறுமனே செய்யாமல் நம்பிக்கையோடு வந்து நீங்கள் அதைய செய்யுங்க. பணம் கிடச்சி நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம விருப்பப்பட்டவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவி நல்லா அந்யோன்யமாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் நினைக்கும் போதே நல்லா இருக்கா? அப்போ அதெல்லாம் நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்துட்டு மனசில் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி இலை வந்து நல்லா வந்து எரிஞ்சு முடியட்டும். அதன் பிறகு இதனுடைய சாம்பல் இருக்குது இல்லையா, அதை கருப்பாக விழுகுது இல்லை, இதை நீங்கள் வீட்டில் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து ஊதி விட்டுட்டு thank you universe இல்லைன்னா பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு வந்து சொல்லி ஊதி விட்டுருங்க. வெளியில் எங்களால் ஊத முடியாது, அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து போட்டுருங்க. சின்ன விஷயம்னா சீக்கிரம் நடக்கும், கொஞ்சம் பெரிய விஷயம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். இது வரைக்கும் நிறைய பேர் இந்த முறையை செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.